Tamil புத்தாண்டு தினத்தை உலகில் உள்ள தமிழர்கள் அனைவரும் கொண்டாடுவதுடன் கோவிலுக்கு சென்று இறைவனை வழிபடுவது முக்கியமாக கருதப்படும். அதுபோன்றே தெலுங்கு பேசும் சமூகத்தினர் மற்றும் தெலுங்கு மொழியை தாய்மொழியாக கொண்டவர்கள் தங்கள் புத்தாண்டு தினமாக தெலுங்கு வருட பிறப்பை கொண்டாடுவதே உகாதி பண்டிகையாகும். அதன் சிறப்பையும் கலாச்சாரத்தை குறித்தும் தெரிந்து கொள்ளலாம் வாருங்கள். ஒரு ஆண்டு அல்லது யுகத்தின் தொடக்கம் என்று உகாதியை அழைக்கின்றனர். தெலுங்கு மொழி பேசும் ஆந்திரா மற்றும் தெலுங்கானா மாநிலத்தை சேர்ந்தவர்களும் கர்நாடகாவில் வசிப்பவர்களாலும் புத்தாண்டு தினமாக கொண்டாடப்படுவதே உகாதி பண்டிகை. பங்குனி மாத அமாவாசைக்கு மறுநாள் பிரதமை திதியில் உகாதி பண்டிகை கொண்டாடப்படுவது வழக்கமாகும். பிரதமை திதி அன்று ஒரு சில நிமிடங்கள் கூட அமாவாசை திதி இருந்தால் அதற்கடுத்த மறுநாளே கொண்டாடப்பட வேண்டும் என்ற விதிமுறை கூட உள்ளது. உகாதி தினத்தன்று தெலுங்கு மொழி பேசுபவர்கள் அனைவரும் தங்கள் வீடுகளை சுத்தம் செய்து புத்தாடை அணிந்து maavilai தோரணம் கட்டி வண்ண கோலமிட்டு கொண்டாடுவது பாரம்பரிய பழக்கமாகும். அன்றைய தினத்தன்று ugadi pachadi செய்து விருந்தினரை வரவேற்கின்றனர். ugadi pachadi என்பது அறுசுவைகளை பிரதிபலிக்கும் வேப்பம்பூ, மாங்காய், புளி, வெல்லம், மிளகாய் மற்றும் உப்பு ஆகியவற்றை கொண்டு செய்வதாகும். மனித வாழ்க்கையில் மாறி வரும் இன்ப துன்பங்களை மட்டுமல்லாது ஏமாற்றம், துரோகம், நயவஞ்சகம் போன்றவற்றையும் பொறுமையோடு எதிர்கொள்ள வேண்டும் என்பதை உகாதி பண்டிகை உணர்த்துகிறது. உகாதி திருநாள் அன்று பஞ்சாங்கம் படிப்பது முக்கியமாக கருதப்படுகின்றது. சதாயூர் வஜ்ர தேகாய சர்வ சம்பத்கராய ச சர்வாரிஷ்ட விநாசாய நிம்பஸ்ய தலபக்ஷணம் என்ற உகாதி திருநாளுக்குரிய மந்திரத்தை கூறி வெல்லம் கலந்த வேப்பம்பூ பச்சடியை சாப்பிட வேண்டும். இந்த மந்திரத்தை படிப்பதால் அந்த ஆண்டு முழுவதும் சந்தோஷம், மகிழ்ச்சியான வாழ்வு கிடைக்கும் என்பது ஐதீகமாகும். தமிழ்நாட்டில் உகாதி தமிழ்நாட்டை தாயகமாக கொண்ட தெலுங்கு மொழி பேசுபவராலும் ஆந்திராவிலிருந்து இங்கு குடியேறியவர்களாலும் கொண்டாடப்படுகிறது. தமிழக தெலுங்கு பேசுவோர் பெரும்பாலும் ugadi pachadi போன்ற உகாதியுடன் தொடர்புடையவற்றை செய்து வழிபாடு நடத்தி உகாதியை கொண்டாடுவர். மகாராஷ்டிர மாநிலத்தில் இந்துக்களால் இந்த நாள் குடி பாடவா என்று கொண்டாடப்படுகிறது. சிந்து மாகாணம் சிந்து இன மக்கள் இதனை சேட்டி சந்த் என்று கொண்டாடுகிறார்கள்.
மணிப்பூர் வாழ் மக்கள் இதனை சாஜிபு நுங்மா பன்பா என கொண்டாடுகின்றனர். பாலி மற்றும் இந்தோனேஷியா வாழ் இந்துக்கள் இதனை நைபி என்று கொண்டாடுகின்றனர். உகாதி என்ற சொல் சமஸ்கிருத மொழியிலிருந்து வந்ததாக கருதப்படுகிறது. சமஸ்கிருதத்தில் யுக என்ற சொல்லுக்கு வயது என்றும் அடி என்ற சொல்லுக்கு தொடக்கம் என்கிற பொருள் காணப்படுகிறது. ஓர் ஆண்டின் தொடக்கம் என்ற பொருளில் உகாதி என்ற சொல் வந்துள்ளதை காணலாம். உகாதி சித்திரை மாதத்தின் சுத்த பாடிமை தினத்தில் வருகிறது. பெரும்பாலும் இப்பண்டிகை ஆங்கில நாட்காட்டியின்படி மார்ச் மாத கடைசியில் அல்லது ஏப்ரல் மாத முதல் வாரத்தில் வருகிறது. உகாதி பண்டிகையை யார் எப்படி கொண்டாடுகிறார்கள், எதெல்லாம் சிறப்பு என்பதை பற்றி நீங்கள் தெரிந்து கொண்டீர்கள். இந்த வீடியோவை உங்கள் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஆன்மீக பெரியோர்களுக்கும் பெரியோர்களுக்கும் தெலுங்கு, மராட்டி ஆகிய வருடப்பிறப்பை கொண்டாடுபவர்களுக்கும் இந்த வீடியோவை அனுப்பி வையுங்கள். அவர்களும் பார்த்து தெரிந்து கொள்ளட்டும். இதுவரை நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் சப்ஸ்கிரைப் செய்து விடுங்கள். மேலும் அருகே இருக்கும் பெல் பட்டனை பிரஸ் செய்து ஆல் என்ற ஆப்ஷனை செலக்ட் செய்து கொள்ளுங்கள். இது போன்ற அரிய தகவல்கள் உள்ள நோட்டிபிகேஷன்கள் உங்களை வந்து சேரும். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பட்டனை பிரஸ் செய்து விடுங்கள். யூடியூப் அல்காரிதம் இது மற்றவர்களுக்கும் கொண்டு போய் சேர்க்கும். நன்றி, வணக்கம்.